நம்ம தேஜஸ் போர் விமானங்களுக்கு அமெரிக்காவில் இருந்து சூப்பர் நியூஸ் வந்திருக்கு. இனி இன்ஜின் கிடைக்க தாமதமாகாதுன்னு உறுதியா சொல்லியிருக்காங்க தெரியுமா? நம்ம இந்திய விமானப்படைக்கு தேவையான போர் விமான இன்ஜின்கள் வர்றதுல தாமதம் ஏற்படுதுன்னு தளபதி ஏ பி சிங் அண்மையில கவலைப்பட்டிருந்தார். ஆனா இப்போ ஒரு திருப்பம். அமெரிக்காவின் ஜெனரல் எலக்ட்ரிக் ஜிஇ நிறுவனம் தேஜஸ் மார்க் ஒன் ஏ ஜெட் இன்ஜின்களை சீக்கிரம் தயாரிக்கிறோம்னு ஆர்வமா சொல்லியிருக்காங்க. இதனால நம்ம விமானப்படையோட சக்தி இன்னும் கூடும். ஜிஇ நிறுவனத்தோட தலைவர் லாரி கல்ப் என்ன சொல்றார்னா, இந்தியாவோட ஐந்தாம் தலைமுறை போர் விமான திட்டத்துக்கு இன்ஜின் கொடுக்க ரொம்ப ஆர்வமா இருக்காங்களாம். சப்ளையர்களோட இணைந்து உற்பத்தியை அதிகரிக்க வேலை பார்க்கறாங்களாம். போன காலாண்டை விட ஏப்ரல், மே மாதங்கள்ல இவங்க தயாரிப்பு இரட்டை இலக்க வளர்ச்சி அடைஞ்சிருக்காம். குறிப்பா அமெரிக்கா இந்தியா உறவு ரொம்ப பலமா இருக்கிறதுனால இந்தியாவுக்கு எப்பவும் உறுதுணையா இருப்போம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வேகத்தை ஜிஇ தொடர்ந்து காட்டுனா நம்ம இந்திய விமானப்படையோட பலம் பல மடங்கு கூடும். அது மட்டும் இல்லாம எதிர்காலத்துல இந்தியாவிலேயே போர் விமான இன்ஜின்களுக்கான பராமரிப்பு வசதிகளை ஜிஇ நிறுவனம் தொடங்கவும் திட்டமிட்டிருக்கு. இது நம்ம நாட்டோட பாதுகாப்புக்கும் வளர்ச்சிக்கும் ஒரு முக்கியமான மைல்கல். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.